பணம் யாரை ஆள்கிறது? ஒரு சிந்தனை. பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே. ஆனால் அது யாரை ஆள்கிறது என்பது ஒரு பெரிய கேள்வியாகும். உண்மையில் பணம் மனிதர்களை அல்ல, அவர்களின் ஆசைகளையும் மனநிலையையும் மட்டுமே ஆள்கிறது. ஒன்று. பணத்திற்காக வாழ்பவர்களை பணம் ஆளும். ஒரு சிலர் பணத்தை ஒரு கருவியாக பார்க்காமல் வாழ்க்கையின் இறுதி இலக்காகவே கருதுகிறார்கள். அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக ஏதேனும் செய்வார்கள், ஆனால் முடிவில் பணத்தால் ஆளப்பட்டு விடுவார்கள். பணம் குறைந்தால் அவர்களின் மகிழ்ச்சி குறையும், அதிகமானால் கூட அதை தக்க வைத்திருக்க கடுமையாக பாடுபடுவார்கள். இரண்டு. ஆசைக்கும் பேராசைக்கும் இடையில் உள்ள உறவு. மனிதர்களுக்கு தேவையான வசதிகள் இருந்தால் போதும். ஆனால் அதிகமான பணம் சேர்க்க வேண்டும், வசதிகளை பெருக்க வேண்டும் என்ற பேராசை வந்துவிட்டால் பணம் அவர்களை கட்டுப்படுத்த ஆரம்பித்துவிடும். இந்த காரணத்தால் சிலர் நேர்மையற்ற வழிகளில் பணம் சம்பாதிக்கத் தொடங்குகிறார்கள். மூன்று. பணத்தின் அடிமையாக மாறுபவர்கள். பணம் ஒரு உணர்வில்லாத பொருள். ஆனால் சிலர் அதற்காக தங்களது நேரத்தையும் உறவுகளையும் இழக்கத் தொடங்குகிறார்கள். பணம் பெற்றதும் அவர்கள் அதை இன்னும் பெருக்க முயல்வார்கள். பணம் இல்லாத வாழ்க்கையை அவர்கள் சிந்திக்க முடியாது. இதுவே பணத்தின் கட்டுப்பாட்டில் மனிதர்கள் ஆளப்படுவதற்கான மிகப்பெரிய காரணமாகும். நான்கு. பணத்தினால் ஆளப்படாதவர்கள் யார்? சிலர் பணத்தை ஒரு கருவியாகவே பார்க்கிறார்கள். அவர்களுக்கு பணம் இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்காது. அவர்களுடைய குறிக்கோளும் வாழ்க்கை நோக்கும் பணத்தால் நிர்ணயிக்கப்படாது. அவர்கள் பணத்தை அடிமையாக வைத்திருக்கிறார்கள், பணத்திற்கு அடிமையாக மாறவில்லை. முடிவுரை. பணம் யாரை ஆள்கிறது என்ற கேள்விக்கான பதில் எளிது. பணம் மனிதர்களை அல்ல, அவர்களின் ஆசைகளையும் தீர்மானங்களையும் மட்டுமே ஆள்கிறது. ஒரு மனிதன் பணத்தால் ஆளப்படுகிறானா இல்லையா என்பதை நிர்ணயிப்பது அவருடைய மனநிலை, அவன் பணத்துடன் நடப்பது எப்படி.